எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பயனுள்ள மருத்துவ குறிப்புகள் தான். 3 ஏலக்காயை பொடியாக்கி நெய்யை பொடி மூழ்கிற அளவுக்கு ஊற்றி அடுப்பில் காய்ச்சணும். பிறகு கலக்கி வடிகட்டி எடுத்து 2 சொட்டுகள் படுத்தவாறு மூக்கில் விட்டோம்னா மூக்கடைப்பு போயிருமாமா. அடுத்ததா 4 வெற்றிலை 3 மிளகு ஆகியவற்றை நல்லா மென்று சாப்பிட்டோம்னாக்கா, முழுங்கிட்டோம்னா நீர்க்கோவை, தலைபாரம் ஆகியவை குணமாகுமா. மூக்கு ஒழுகிட்டே இருந்துச்சு வச்சுங்களேன், அப்போ வந்து என்ன பண்ணா ஜாதிக்காயை தண்ணீர் விட்டு நல்லா உரசி அதை சூடேற்றி மூக்கு நெற்றி மீது பூசினா மூக்கு ஒழுவது நிற்குமாமா. அடுத்ததா சுக்கு தட்டி அதை கசாயம் போட்டு அதை தேனோட கலந்து சாப்பிட்டோம்னா ஜலதோஷம் போயிடுமா. அடுத்ததா புளிய மரப்பூ, உப்பு, மிளகாய், தேங்காய் இவற்றை சேர்த்து அரைச்சா புளியமரப்பூ சட்னி ரெடி ஆயிடுமா. ருசியானதும் கூட இட்லிக்கு தொட்டு சாப்பிடலாம். ஓகேவா? மாவு அரைக்கும் போது 2-3 வெண்டைக்காய்களை நறுக்கி போட்டு ஒரு தேக்கரண்டி விளக்கெண்ணையும் சேர்த்தா இட்லி மல்லிகைப்பூ போல மிருதுவாய் இருக்குமாமா. முட்டையின் வெள்ளைக்கருவை, அதாவது சமையல் செய்யும் போது கையில சூடு பட்டுருச்சுனாக்கா முட்டையின் வெள்ளைக்கருவை அதில் தேய்க்கணும். இல்லைன்னா பீட்ரூட்டை பிழிஞ்சு அதன் சாறை எடுத்து தடவணும். ஓகேவா? அடுத்ததா பாகற்காயை கசப்பு நீங்க அரிசி களைஞ்ச தண்ணீர்ல 5 நிமிஷம் பாகற்காயை ஊற வச்சுட்டு அப்புறம் சமைச்சிங்கன்னா கசப்பு தன்மை கம்மியாயிடும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.